எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ரெண்டு கொரிந்தியரின் புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஒரு அழகான சத்தியத்தை இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ளுவோம். இந்த மாதம் மட்டுமல்ல, கர்த்தருடைய வருகை மட்டும் பெலனாய் நாம் இருக்கும்படியாய் ஆவியானவர் நம்மோடு ஒவ்வொரு நாட்களும் பேசுகிறவர், பலன் தருகிறவர், அவர் நம்மை வழி நடத்துகிறவராகவே இருக்கிறார். இந்த வார்த்தை நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் மிகவும் சந்தோஷமாய் சந்தோஷமாய் நான் மேன்மை பாராட்டுவேன். பாருங்க இந்த வார்த்தையை. அவர் என்னிடத்தில் என் அருள் உனக்கு போதும் என்றார், உன் வலுவின்மையில் என் வல்லமை நிறைவாய் வெளிப்படும் என்றார். ஆதலால் நான் என் வலுவின்மையை பற்றி மனம் வந்து பெருமை பாராட்டுகிறேன். அப்பொழுது கிறிஸ்துவின் வல்லமை என்னுள் தங்கி இருக்கிறதை நான் உணர்கிறேன். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அநேக நேரங்களில் பலவீனங்களை குறித்து நாம் கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருப்போம். உண்மையிலே சொல்ல போனா நம்முடைய சரீரம் பலவீனப்படுகிற பொழுது ஒரு பயம் நமக்கு வந்து விடுகிறது, ஒரு கவலை நமக்கு வந்து விடுகிறது, வேதனையான காரியம் நமக்கு வந்து விடுகிறது. ஐயா, எழும்பி நடக்க முடியுமோ முடியாதன்னு தெரியலையே, இந்த வியாதி சுகமாகுமான்னு தெரியலையே என்றெல்லாம் சொல்லி நம்முடைய வாழ்க்கையில நிறைய நேரங்கள் போராட்டத்தில் நாம் என்ன செய்கிறோம் என்றால் சோர்ந்து போய் விடுகிறோம். ஏன்னா பயம் உள்ளுக்குள் வந்து விடுகிறது. அப்படித்தானே இங்க வேதம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது. இதுல ஒரே ஒரு காரியத்தை உங்க முன்னால வைத்து நான் பேச போகிறேன். என்ன அப்படின்னா, பவுல் எழுதுகிறார், என் பலவீனங்களை குறித்து நான் சந்தோஷமாய் நான் மேன்மை பாராட்டுவேன். நல்ல அந்த வார்த்தை எடுத்துக்கொள்ளுங்க. என் பலவீனங்களை குறித்து சந்தோஷமாய் நான் மேன்மை பாராட்டுவேன். இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப இன்னைக்கு காலையில் ஆண்டவர் பேசினாருங்க. பலவீனங்களை குறித்து மேன்மை பாராட்டணுமா? நம்ம அநேக நேரங்களில் பலனை குறித்து மேன்மை பாராட்டுவோம். என் பிள்ளைகளை பார்த்தீங்களா, ரொம்ப நல்லா இருக்கிறாங்க, என் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா சம்பாதிக்கிறேன், நல்ல வேலையில் இருக்கிறேன், நல்ல சொத்துக்கள் இருக்கிறது, நான் வீடு வாங்கிட்டேன், ஓ நான் சுகம், இப்படி பலனை குறித்து நம்ம மேன்மை பாராட்டி கொண்டிருப்போம். ஆனா வேதம் சொல்லுகிறது பலவீனத்தை குறித்து. இந்த வார்த்தையில கொஞ்சம் சத்தியங்களை அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா வாழ்க்கை முழுக்க நம்ம பலவீனங்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம். எதிரான வல்லமைகள் முழுக்க முழுக்க நாம் எழும்ப முடியாதபடிக்கு நம்மளை சோர்வடைய செய்கிறது. பவுல் ஆண்டோட சமூகத்தில் ஜெபிக்கிறாருங்க. என்ன ஜெபிக்கிறார்? ஆண்டவரே, தாங்க முடியாத ஒரு முள் எனக்குள் இருக்கிறதையா, எடுத்து போடுங்க, எடுத்து போடுங்க, எடுத்து போடுங்க. நம்மளும் அப்படித்தான் ஜெபிக்கிறோம். இது எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, இதை எடுத்து போடுங்க, எனக்கு அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே. சில நேரங்களில் சில நேரங்களில் நம்முடைய ஜெபம் உடனே கேட்கப்படும். சில நேரங்களில் கொஞ்சம் லேட்டாக ஜெபம் கேட்கப்படுகிறது. சில நேரங்களில் ஜெபம் கேட்கப்படாமல் அந்த உபத்திரவங்கள் நம்மை சூழ்ந்து கொண்டே இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவர் கற்றுக் கொடுத்த ஒரு காரியத்தை உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, சில நேரங்களில் கர்த்தர் உடனே நமக்கு சுகத்தை தருகிறவராகவே தான் இருக்கிறாருங்க. சில நேரங்களில் கொஞ்சம் லேட்டா நமக்கு சுகம் உண்டாகிறதா இருக்கிறது. சில நேரங்களில் நம்ம ஆசீர்வாதங்கள், அதாவது சரீரத்தில் ஒரு சுகத்தை பார்க்க முடியாமல் போய் விடுகிறது. உடனே சோர்ந்து விடுகிறோம். இத்தனை நாட்கள் ஜெபித்து ஒண்ணு நடக்கல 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 சோர்ந்து பாருங்களேன். அந்த இடத்துல தான் நீங்கள் ஜெயிக்க வேண்டிய ஒரு இடமா இருக்கிறது. அப்பந்தான் நீங்க சொல்லணும், இல்லை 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 இல்லை, இந்த பலவீனங்கள் வருவதற்கான கர்த்தரை நான் துதிக்கிறேன், என் ஆண்டவர் என் மகிமை அடைகிறேன், என் ஆண்டவர் எனக்கு நன்மை செய்கிறவர். ஏன் அப்படின்னா பவுல் எழுதுறார் பாருங்களேன், கர்த்தர் என் பலவீனத்துல அவருடைய பலனை தாராரையா. சோ பலவீனம் உள்ளவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் சுகமாக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம், ஆனா கர்த்தரோ ஒரு காரியத்தை வெளிப்படுத்துகிறார். உன்னுடைய சுகத்தை காட்டிலும் என் பலன் மேன்மையானதா இருக்கிறபடியினால உன்னுடைய பலவீனத்துல என் பலன் பூரணமாய் இருக்கும் என்பதில் நீ ஆச்சரியப்படு, சந்தோஷப்படு அப்படின்னு ஆண்டவர் சொல்லி தராருங்க. ரொம்ப அழகான ஒரு வார்த்தை. ஏன்னா பலவீனர்களை தேவன் பயன்படுத்த விரும்புகிறார். சிலரை சுகப்படுத்தி பயன்படுத்துவார், சிலரை பலவீனத்தோடையே ஆண்டவர் பயன்படுத்துவார். எவ்வளவு பெரிய கிருபை பாருங்களேன். எப்படி பயன்படுத்தினாலும் கர்த்தர் நம்மோட கூட இருக்கிறார், மேற்கொள்ள பலன் தருகிறவராய் இருக்கிறார். உதாரணத்திற்கு என்னை குறித்து உங்களுக்கு நன்றாக தெரியும். எனக்கு ரொம்ப தூரம் நடக்க முடியாது, ரொம்ப நேரம் நிற்க முடியாது. ஆனால் ஊழியத்தின் பாதையில கர்த்தர் இருபத்தைந்து ஆண்டுகள் வழிநடத்தி வந்திருக்கிறார். ஒரு நாளும் என் கால் சரியில்லையே, எனக்கு நடக்க முடியவில்லை என்று நான் கவலைப்பட்டது கிடையாது. தேவன் அந்த கவலை எனக்கு கொடுக்கல. நான் அதை குறித்து நான் சந்தோஷப்படுகிறேன். ஏன் அப்படின்னா இந்த கால் இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கின்ற பொழுதே கர்த்தர் எவ்வளவு நமக்கு பலன் கொடுத்து தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறாரையா என்று சொல்லி ஆண்டவரை என் பலவீனத்தில் நான் மகிமைப்படுத்துகிறேன். அநேக ஊழியர்கள் என்னை அறிந்து அவங்க சொல்லுவாங்க, இப்படிப்பட்ட இந்த சரீர பலவீனத்திலே இந்த பிரதர் ஊழியம் செய்கிறார்னா நம்ம இன்னும் உற்சாகமாக செய்யணும் என்று சொல்லி என்னை பார்த்து அநேகர் ஊழியத்தில் தீவிரப்பட்டவர்கள் உண்டு. அப்போ என் பலவீனம் கர்த்தரை மகிமைப்படுத்தி அநேகரை கர்த்தருக்குள் கொண்டு வருவதற்கு அது பிரயோஜனம் உள்ளதா இருக்கிறது. என்னையும் கர்த்தருக்குள் நிலைநிறுத்துவதற்கு அது பிரயோஜனம் உள்ளதா இருக்கிறது. என்ன உலகம் ஒரு நாள் சொல்லிச்சு, குதிரைக்கு குணமறிந்துதானே ஆண்டவர் கொம்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லிச்சு. என் பலவீனங்கள் குறித்து உலகம் பேசிச்சு ஒரு நாட்கள்ல. அப்ப யோசித்து பார்த்த, குதிரைக்கு குணமறிந்துதானே கொம்பு கொடுக்கல அப்படின்னு உலகம் சொல்லும். உண்மையிலே நான் யோசிக்கிறேன், ஒருவேளை நான் ரொம்ப நல்லா இருந்திருந்தோம்னா, என் சரீரம் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா, என் வாலிப நாட்கள்ல நான் எங்கேயோ போயிருப்பேன், கர்த்தரை அறியாமல் போயிருப்பேன், வாழ்க்கை எப்படியோ போயிருக்கும். ஆனால் பலவீனத்தை கர்த்தர் பயன்படுத்தி அவர் உயர்த்துகிற ஒரு காரியம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அதனால உங்களுக்கு என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு பலவீனம் இருந்தது என்றால் அந்த பலவீனங்களை குறித்து நீங்கள் கவலைப்படாதிருங்கள், அந்த பலவீனை குறித்து சந்தோஷப்படுங்கள். ஆண்டவர் எனக்கு நன்மை செய்கிறவராகவே இருக்கிறார். ஏனென்றால் நமது பலவீனத்தால் தான் தேவனால் நம்மை பயன்படுத்த முடியும். தேவன் பயன்படுத்துகிற பாத்திரத்தால பாருங்கள்.
எல்லாம் உலகம் உருப்படாது என்று சொன்னதை கர்த்தர் பயன்படுத்தினார். உலகம் எதையெல்லாம் ஆகாது என்று சொல்லிச்சோ, உலகம் எதையெல்லாம் தள்ளி வைத்ததோ, உலகம் யாரையெல்லாம் அற்பமாய் எண்ணினதோ, உலகம் யாரையெல்லாம் வெறுத்து தள்ளினதோ அவர்களை கர்த்தர் பயன்படுத்துகிறவராய் இருக்கிறார். ஒருவேளை உங்கள்கிட்ட அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கா? இந்த மாதம் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டு பயன்படுத்தப்படுவீர்கள். நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டு பயன்படுத்தப்படுவீர்கள். இந்த வார்த்தை ரொம்ப ஒரு அழகான வார்த்தைங்க. ஆண்டவர் நிச்சயமாய் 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 உங்களை சகல காரியத்திலும் அவர் ஆசீர்வாதமாய் வைப்பார். ஆபிரகாம் சரீரம் பலவீனப்பட்டிருந்தது, ஆனால் விசுவாசத்தில் வல்லவராயிருந்தார். நல்ல கவனிங்க இந்த வார்த்தையை. சரீரம் செத்து போயிருந்தது, ஆனால் விசுவாசம் சாகலைங்க. நம்முடைய சரீரம் எவ்வளவு பலவீனப்பட்டிருந்தாலுமே கர்த்தர் நமக்குள் வைத்திருக்கிற விசுவாசம் இருக்கு பார்த்தீங்களா, அது உலகத்தை ஜெயிக்க வைக்கிற ஜெயமாய் இருக்கிறது. நீங்கள் ஜெயிப்பீர்கள், கவலைப்படாதீங்க. இந்த மாதம் உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற சத்தியமே இதுதான். நீங்கள் பலவீனங்களை குறித்தே நிறைய நேரத்தை வீணாக்கிறாதீங்க. ஐயா என் வாழ்க்கை சரியில்லை, ஐயா என் சரீரம் சரியில்லை, என் வீட்டுக்காரர் சரியில்லை, என் மனைவி சரியில்லை, என்னுடைய வேலை சரியில்லை, என் வேலையில் இருக்கிற மேலாட்கள் சரியில்லை, இப்படியே இந்த பலவீனங்களை சொல்லி சொல்லி உங்கள் நேரங்களை வீணாக்காதபடிக்கு நீங்கள் சொல்லுங்க, அந்த பலவீனங்களை குறித்து நான் மேன்மை பாராட்டுகிற கர்த்தரின் பலனாய் இருந்து என்னை ஆசீர்வதிக்கிறேன் காண்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. அதைத்தான் பவுல் ரொம்ப அழகாய் வெளிப்படுத்தினார். என் வலுவின்மையில் என் கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார் ஐயா. இது போதுங்க நமக்கு. அவர் நம்மோடு இருந்தால் என்ன நடக்கும்? உயர்ந்து கொண்டே இருப்போம். சூழ்நிலைகள் எல்லாம் அவர் பார்த்து கொள்வார். இந்த மாதம் நீங்கள் ஜெயம் எடுக்கிற ஒரு மாதம். பலவீனத்தை குறித்து நீங்கள் பயப்படாமல், அதையே நீங்கள் முறுமுறுத்து பேசாமல் கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். அவர் நல்லவர். கண்களை மூடுவோம். பிதாவே, எங்கள் பிள்ளைகளை எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த பலவீனங்கள் எங்களை அநேக நேரங்கள் சோர்வடைய செஞ்கிறதப்பா. சத்தியத்தை அறியாமல் இருக்கிறபடினாலே நாங்கள் சத்துருவுக்கு விலையாகி விடுகிறோம். ஆனால் இன்னைக்கு நாங்கள் தெளிகிறோம் இயேசுவின் நாமத்தில். தெளிந்த புத்தியோடு கூட இன்னைக்கு நாங்கள் வருகிறோம் ஆண்டவரே. எங்கள் ஆண்டவரே, எங்கள் பலவீனங்களை நீர் மேற்கொண்டு எங்களை ஜெயமெடுக்க வைக்கிறவராய் இருக்கிறீர். எங்கள் பலவீனத்தினுடைய பலன் பூரணமாய் விளங்கும் என்கிற அந்த பலத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. எங்களுடைய பலவீனங்களை ஆண்டவர் நீர் பலனாய் மாற்றி பயன்படுத்துகிறவர் அல்லவோ, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த மாதம் ஆண்டவரை இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் மீது உடைய ஆசீர்வாதங்களை பேசுகிற, உடைய கிருபையை பேசுகிற, உடைய வல்லமை பேசுகிற பிள்ளைகள் எழும்பி ஜொலிப்பார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.